சாலிஹானவங்களோட நாங்கள் வாழ்ந்துரோம். அப்பதான் எங்களோட பெண் பிள்ளைகளை சாலிஹான மருமகன் எடுக்கலாம், எங்களோட ஆண் பிள்ளைகளுக்கு சாலியான மருமகள் எடுக்கலாம், நல்ல குடும்பத்தோட தொடர்பு இருக்கலாம், சாலிஹீங்கள் இருக்கும். இன்று சூரத்து நிசாவிலையும் சூரா மாயிதாவிலும் வரக்கூடிய துவாக்களை பார்க்க இருக்கின்றோம். நேற்று நாங்கள் சூரா ஆல இம்ரான்ல துவா கபூல் செய்யப்பட்ட இரண்டு சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய், இரண்டாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். போதுங்க. وَكَفَى بِاللَّهِ حَسِيبًا وَكَفَى بِاللَّهِ وَلِيًّا وَكَفَى بِاللَّهِ نَصِيرًا وَكَفَى بِاللَّهِ عَلِيمًا وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا وَكَفَى بِاللَّهِ وَكِيلًا. சூரத்து நிசாவில் அல்லாஹ் ஆறு வகையான கஃபா, ரப்பனா, அல்லாஹும்ம, இது கஃபா. வகஃபா, வகஃபா என்ன? எனக்கு அல்லாஹ் போதும். எனக்கு யார் போதும்? அல்லாஹ் மட்டும் எனக்கு போதும் என்கிறது தான் கஃபாண்ட கருத்து. வேற யாரும் எனக்கு தேவையில்லை. மற்றவர்களுடைய உதவி துவாவை பொறுத்தவரையில் துவாவில் இன்னொருவரை நாங்கள் ஒரு நாளும் அழைத்திடக்கூடாது. அதுக்கு தான் அல்லாஹ் இந்த இடத்துல கஃபா கஃபா கஃபா. குர்ஆன்ல ஆறு வகையான கஃபா வந்திருக்கு. எத்தனை வகையான கஃபா? கஃபாண்டா போதும். இப்போ நாங்கள் ஹலாலான ரிஸ்க் அடையிறதுக்கு என்ன துவா ஓதுறது சொல்லுங்க? அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துவா என்னண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்தாங்க. அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக, யா அல்லாஹ் ஹலாலை கொண்டு என்ன போதுமாக்கு, அன் ஹராமிக ஹராத்தை விட்டும் என்ன பாதுகாத்து, ஹராத்தை விட்டும் என்ன பாதுகாத்து ஹலால் எனக்கு போதுமாக்கிரு. அப்ப ஹலால் போதுமாயிரும். ரெண்டாவது வஅக்னினி, என்னை தேவையற்றவனாக ஆக்கு, பிஃபத்லிக உன்னுடைய கொடையை கொண்டு, அம்மன் சிவாக் உன்னை தவிர உள்ளவர்களை விட்டும். நான் யாருக்கிட்டையும் தேவையாயிடக்கூடாது. யார்ட்டையும் என்ன செஞ்சிடக்கூடாது? தேவையாகி விடக்கூடாது. உலகத்தில் ஆக லேசான ஜோப் தான் பிச்சை எடுக்கிறது.
கேட்கறது மக்கள்கிட்ட கேட்டு பொக்கட்டை நிறைக்கிறது மாதிரி லேசான தொழில் இல்லை உலகத்தில். இது எங்களுக்கோ எங்களோட பரம்பரைக்கோ இது வந்துடக்கூடாது. மார்க்க விடயங்களுக்காக கேட்கறது வேற. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பண்ணுவாங்க, கேட்பாங்க, பள்ளிவாசலுக்கு ஃபக்கீர்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க, இது வேற. தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக யாரிடமும் கையேந்திரக்கூடாது. நாங்கள் சின்னதிலிருந்தே இந்த துவாவை பிள்ளைகளை படிச்சு கொடுத்துருவோம். யாரிடத்திலையும் கை நீட்டி வாழ வச்சிடக்கூடாது. இந்த துவாவை ஓதி ஓதி வந்தா, அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துவாவை ஓதி வந்தா அல்லாஹ் தேவையற்றவங்களா எங்களை ஆக்கிடுவான். அல்லாஹ் எங்களுக்கு யார் போதும்? அல்லாஹ் போதும் எங்களுக்கு. அப்ப அல்லாஹ் போதும் என்கிற ஆறு விடயம் தான் இந்த சூரத்து நிசாவுல அமைந்திருக்கு. அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல கேட்கிறான், அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் போதாதா? என்ன கேட்கிறான்? நான் போதாதா உனக்கு? அல்லாஹ்வை பத்தி சரியா விளங்கினோமா இருந்தா அல்லாஹ் எங்களுக்கு போதும். அல்லாஹ் கிட்ட அழுகிறது, அல்லாஹ் கிட்ட மன்றாடுறது, அல்லாஹ் கிட்ட எல்லாத்தையும் சொல்றது. சந்தோஷத்தையும் அல்லாஹ் கிட்ட சொல்லணும், கவலையும் யார்கிட்ட சொல்லணும். சந்தோஷம் வந்தா ஷுக்குர் செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு தான் எல்லா புகழும். கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் கிட்ட அழணும். வேற யார்ட்டையும் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. வேற யார்ட்டையும் சொல்றதால ஒன்றும் நடக்காது உலகத்துல. அவுலியா கிட்ட சொல்றதாலே நடக்காது, அசரத்திட்ட சொல்றதாலே நடக்காது, யார்கிட்ட சொல்றதாலே ஒன்றுமே செய்யாது. நாங்க அல்லாஹ் இடத்துல எவ்வளோ சொல்லுவோமோ விடயங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இதில் பாருங்க, முதலாவது ஆயத்துல وَكَفَى بِاللَّهِ حَسِيبًا, அல்லாஹ் போதுமானவன். கணக்கெடுப்பதற்கு யார் போதுமானவன்? அல்லாஹ் போதுமானவன். ரெண்டாவது பாருங்க, وَكَفَى بِاللَّهِ وَلِيًّا, வலி நேசனாக இருப்பதற்கு அல்லாஹ் போதும் எனக்கு. வலி, வலி என்றா என்ன? பொறுப்புதாரி. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களின் பொறுப்புதாரி யாரு? அல்லாஹ் தான். மூணாவது وَكَفَى بِاللَّهِ نَصِيرًا, நசீரன்னா என்ன? உதவி செய்யறதுக்கு அல்லாஹ் போதும். நசீரண்டா உதவி செய்யறவன். وَكَفَى بِاللَّهِ نَصِيرًا, உதவி செய்வதற்கு அல்லாஹ் போதுமானவன். மூணாவது. நான்காவது பாருங்க, وَكَفَى بِاللَّهِ عَلِيمًا, அலீம் அறிவாளி, அறிவை தாரதுக்கு அல்லாஹ் போதுமானவன். நான்காவது. ஐந்தாவது கீழே பாருங்க, وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا, சாட்சியாக இருப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். ஆறாவது وَكَفَى بِاللَّهِ وَكِيلًا, வக்கீலன் என்ன? பொறுப்புதாரியாக இருப்பதற்கு யார் போதுமானவன்? அல்லாஹ் போதுமான. وَكَفَى بِاللَّهِ وَكِيلًا. இதெல்லாம் கஃபா கஃபா எல்லா இடத்துலையும் பாருங்க, ஆறு துவாலையும் பாருங்க. கஃபா பில்லாஹி ஹசீபா, கஃபா பில்லாஹி வலியா, கஃபா பில்லாஹி அலீமா, கஃபா பில்லாஹி ஷஹீதா, கஃபா பில்லா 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 பில்லான்னு வந்திருக்குதா? அல்லாஹ் போதுமா. நல்லா யோசிச்சு பாருங்க இந்த துவாக்கள் எல்லாத்தையும். சூரத்து நிசாவுல இந்த ஆறு இல்லாம இன்னும் ரெண்டு துவா வந்திருக்குது. ஒன்று ஓதுங்க, ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கர்யா அத்தாலிமி அஹ்லுஹா வஜஅல் லனா மின் லதுன்க வலியா வஜஅல் லனா மின் லதுன்க நஸீரா. இது என்ன துவா என்றா, அநியாயம் செய்யறவங்க ஒரு ஊர்ல இருந்தா அந்த ஊரை விட்டு வெளியாகிறதுக்கான துவா இது. என்ன புகை வருதா இல்லையே? அநியாயம் செய்தவங்க ஒரு ஊர்ல இருப்பாங்கண்டா அந்த ஊரை விட்டு வெளியாக்குறதுக்கான துவா இது. ரப்பனா ரப்பே அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கர்யா, இந்த ஊர்ல இருந்து வெளியாக்கி அல்லாஹ் எங்களை. எவ்வாறான ஊர்? அத்தாலிமி அஹ்லுஹா, அந்த ஊர்ல உள்ளவங்க யார்? அநியாயக்காரவங்க. அந்த ஊர்ல உள்ளவங்க யாரு? இப்ப லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊர் அல்லாஹ் அழிச்சான் தானே. இப்போ ஊரை அழிக்க முந்தி நாங்க வெளியாயிரோம் ஊரை விட்டு. ஒரு ஊர் அநியாயக்காரர்களுடைய ஊர் என்று விளங்கினா அந்த ஊரை விட்டு வெளியே எப்ப அல்லாஹ்வோட அதாப் வரும்னு தெரியாது. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊருக்கு அதாப் வந்தது, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊருக்கு அதாப் வந்தது, ஆதுக்கு அதாப் வந்தது, சமூதுக்கு அதாப் வந்தது, அதாப் வந்தது எல்லா ஊருக்கும். அப்ப அதாபு வரப்போகுது என்று தெரிஞ்சா எப்படி தெரியும் அதாபு வரப்போகுதுன்னு? அந்த ஊர்ல உள்ளவங்க பெரும் பாவங்கள் செய்ய தொடங்கிட்டாங்க. பள்ளிக்கு போறீங்க, தொழுறதுக்கு ஆள் இல்லை, பள்ளி இருக்கு. அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே வட்டியை ஒரு வியாபாரமா செய்ய தொடங்கிட்டாங்க. வட்டியை ஒரு வியாபாரமா செய்ய தொடங்கிட்டாங்க. வட்டி எடுத்தா அது ஒரு கண்ணியம். அப்படி போயிட்டு ஒரு ஊர்ல, ஒரு ஊருக்கு போறீங்க, ஓர்ண சேர்க்கையாளர்கள் இருக்கிறாங்க. ஆண் ஆண் கல்யாணம், பெண் பெண் கல்யாணம் முடிச்சு வாழ்றாங்க. ஒரு ஊருக்கு போறீங்க, மோசமான பாவங்கள் நடக்குது, மெல்ல இந்த ஊரை விட்டு வெளியாயிரும். ஒரு வீட்டுல இருக்கிறீங்க, அந்த வீட்டுல பாவம் நடக்குதா, வீட்டை விட்டு வெளியாயிரும். அல்லாட அதா வந்தது பிறகு ஒன்றும் செய்யல. சுனாமி வந்துச்சு, அழிஞ்சது பிறகு பேசி வேலை இருக்குதா?
சூறாவளி வந்து அழிதொரு ஊர் அழிஞ்சதுக்கு பிறகு ஒன்றும் பேசி வேலை இல்லை. அதனால வஜஅல் லனா மின் லதுன்க வலியா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்களை நேசராக ஆக்குவாயா, யா அல்லாஹ் நீ எங்களுக்கு வலியா மாறு. வஜஅல் லனா மின் லதுன்க நஸீரா, உன் புறத்திலிருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு உதவியத்தா யா அல்லாஹ், நசீரா. வஜஅல் லனா மின் லதுன்க நசீரா. இது சூரத்து நிசால வரக்கூடிய துவா. கடைசி ஒரு இஸ்திக்ஃபார் இருக்குது சூரத்து நிசாவுல. வஸ்தக்ஃபிரில்லாஹ் சொல்லுங்க, இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேளுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான். கஃபூரர் ரஹீமா, மன்னிப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான். அடுத்தது சூரத்துல் மாயிதால வரக்கூடிய துவா சொல்லுங்க. ரப்பி இன்னி லா அம்லிகு இல்லா நஃப்ஸி வ அஹி ஃபஃப்ருக் பைனனா وبين القوم الفاسقين. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين. اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. இதுல முதலாவது துவா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. ரப்பி இன்னி, இது ரப்பி என்ன வருது? ரப்பனாவும் இல்ல அல்லாஹும்மையும் இல்ல, ரப்பி ரப்பே, இன்னி லா அம்லிகு இல்லா நஃப்ஸி வ அஹி, என்னையும் என் சகோதரனையும் தவிர வேற யாரும் என் சொந்தத்துக்கு இல்லையா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க அல்லாஹ் இடத்துல. ஃபஃப்ருக் பைனனா வ பைனல் கௌமில் ஃபாசிகீன், எங்களையும் பாவியான சமூகத்தையும் அல்லாஹ் பிரிச்சிரியா அல்லாஹ். சமூகத்தை விட்டு ஓரமாக இருப்பாங்க. ஹல்வத் என்று, ஹல்வத்தில் ஒன்று இருக்குதா? மலையில போய் தனிச்சிட்டு இருக்கிறது. சமூகத்தை பார்த்தா தவிந்து கொள்றாங்கல்ல, எந்த பாவத்தை விடுறாங்கல்ல, தொழுறாங்கல்ல, நோன்பு பிடிக்கிறாங்கல்ல. அப்ப என்ன செய்யுது?
இன்றைக்கு பயான் பண்ணலாம், பயான் பண்ணலாம், மக்களுக்கு விளங்கப்படுத்தலாம். மக்கள் செய்யலண்டா பிரிஞ்சிரும். முயற்சி பண்ணி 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 ஏலாட்டி என்ன செய்யறது? கடைசியில கேட்டாங்க, ஃபஃப்ருகு பைனனா வ பைனல் கௌமில் ஃபாசிகீன். எங்களுக்கும் சமூகத்துக்கு மத்தியிலே அல்லாஹ், பாவியான சமூகத்துக்கு மத்தியில பிரிச்சிரியா அல்லாஹ். அப்ப எப்ப சமூகம் திருந்தாதுன்னு விளங்குறது? எப்ப திருந்தாதுண்டா எப்ப பெருமை வருமோ, எப்ப பெருமை வருமோ அப்ப சமூகம் திருந்தாது. பெருமையுள்ளவ மன் தகப்பற தலை குப்பற தானே. பெருமை அடிச்சா தலை குப்பறதான், அதுக்கப்புறம் ஒன்றும் ஏறாது அங்க பெருமைக்கு. அடுத்த துவா, ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன். ரப்பே, நாங்க ஈமான் கொண்டிருக்கிறோம், எங்களை சாட்சியாளர்களோடு எழுதி விடியா அல்லாஹ். ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன். அடுத்த துவா, வமா லனா லா நூமினு பில்லாஹ். எங்களுக்கு என்ன நடந்துட்டு? அல்லாஹ்வை நம்பாம இருக்கிற. வமா ஜாஅனா மினல் ஹக்க, உண்மையை நம்பாம இருப்பதற்கு. வனத்மஉ, நாங்க ஆசை வைக்கிறோம். ஐயுதுகிலனா ரப்புனா மஅல் கௌமிஸ் ஸாலிஹீன். சாலிஹான சமூகத்தோட எங்கட ரப் எங்கட நுழைவிப்பான் என்று ஆசை வைக்கிறோம். எந்த சமூகத்தோட நுழைவிக்கணும்? எங்களை சாலிஹானவங்களோட நாங்க வாழ்ந்துறோம். அப்பதான் எங்களோட பெண் பிள்ளைகளை சாலிஹான மருமகன் எடுக்கலாம், எங்களோட ஆண் பிள்ளைகளுக்கு சாலிஹான மருமகள் எடுக்கலாம், நல்ல குடும்பத்தோட தொடர்பு இருக்கலாம், சாலிஹீங்கள் இருக்கும். ஒன்றும் இல்லை, என்ன செய்ய, என் மகளை யாரு கல்யாணம் முடிச்சு கொடுக்க, என் மகனுக்கு யாரு கல்யாணம் முடிச்சு கொடுக்கன்னு கேட்டா அது புள்ள. நாங்க தான் அதை ரெடி பண்ணணும், சாலிஹீங்களோட போய் சேர்ந்துரும். அதான் ஹிஜ்ரத் இருக்குது. ஹிஜ்ரத் என்னத்துக்கு இருக்கு? தேவையில்லாதவங்களோட இருந்து வாழ்றதுக்கு அல்ல ஹிஜ்ரத். உங்களுக்கு பிடிக்க இல்லையா, உங்களுக்கு சரி வருது இல்லையா, அந்த சமூகத்தை விட்டு போய்த்திரு, தைரியப்படுங்க அதுக்கு. இல்ல இவங்களோட தானே எனக்கு வாழணும் என்று தலையெழுத்தா? இல்ல, அப்படி தலையெழுத்து இல்லை யாருக்கு. உங்களை சுத்தி ஒரு 10 குடும்பம் சாலிஹீங்கள் இல்ல, நல்லவங்க இல்ல, நல்லவங்க இருக்கிற இடத்துக்கு போங்க தயவு செஞ்சு. மோசமானவங்களோட பழகிட்டு இருக்க வேணாம். மோசமானவங்களோட பழக பழக அந்த மோசமான பழக்கம் எங்கள்கிட்ட என்ன செய்யும்? வந்து கொண்டே இருக்கும். சொல்லுவாங்களே, எதோட சேர்ந்தா பச்சையா ரெண்டு, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். பூவோட பூதான் மணக்கிற, அந்த பூவோட ஒரு நார் இருக்கு தானே, நாறு, அதுலேயே மனம் வரும், பூவோட சேர்ந்ததால தான். குகைவாசிகளுடைய நாய்க்கு ஏன் மதிப்பு? நாய்க்கு மதிப்பு இருக்குதா? நாய் வாய்ப்பட்ட எத்தனை தடவை கழுவணும்? 7 தடவை கழுவணும். ஒரு தடவை மண்ணால கழுவணும். வாய் பட்டா, உடம்பு பட்டா இல்லை. உடம்பு பட்டா ஒரு தரம் தான். நாக்கு பட்டா நாயுடைய 7 தடவை தண்ணியால ஒரு தடவை மண் போட்டு கழுவணும். ஆனா குகைவாசிகளோட சென்றுச்சே நாய், அதுக்கு கண்ணியம். ஏனென்றா அவங்களோட சேர்ந்ததால். இப்ப நாங்க யாரோட சேர்றோம்?
அதுக்காக எல்லா பக்கமும் நடிக்கிறதா? அவருடையும் சேர்ந்து நடிச்சுக்கிறது, இவருடையும் சேர்ந்து நடிச்சுக்கிறது, அந்த பழக்கம் வந்துடப்பட ஒரு நாளும். நாங்கள் 10 பேரா இருந்தாலும் நடிக்கிற பழக்கம் வந்துடக்கூடாது. நான் யாரோட போனாலும் வாழ்ந்துக்குவேன், இல்லை, அது பிழையான கொள்கை. நான் சாலிஹீன்களோடு மட்டும்தான் வாழுவேன் என்பதுதான் மூமின்களுடைய கொள்கை. தமிழ்ல சொல்ற தாளம் போடுறேன். என்ன சொல்றது? தாளம் போடுறேன்னா என்ன? தொழுகையாளியோட வந்தா முன்சாஃபுல, பாட்டுக்காரனோட போனா அங்க முன்சாஃபுல, வட்டிக்காரனோட போனா அங்க முன்சாஃபுல, ஒவ்வொரு இடத்துலையும் முன்சாஃபுல. ஜேவிபிக்காரனோடையும் சேர்ந்துக்கிற மெதுவா, இஎம்பிக்காரன் வந்தா அவனோடையும் சேர்ந்துக்கிற மெதுவா, ஒவ்வொன்றுலையும் சேர்ந்துக்கிறேன். சாணக்கியம் வந்தா அங்கேயும் சேர்ந்துக்கிறேன் மெதுவா. எல்லா இடத்துலையும் போய் போஸ்டர் பண்ணிக்கிறேன், மொத்த கொடுத்துக்கிறேன். நான் ஒண்டாள் தானா, ஒண்டாள் தானா. நான் போன நோம்புல ஒரு கதையை ஒன்று சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வௌவால்ற கதையை ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்குதா? காட்டில் வௌவால் என்ன செஞ்சாராம் இவர்? காட்டில் மிருகங்களும் பறவைகளும் சண்டை, மிருகங்களும் பறவைகளும் சண்டை, சண்டை பிடிச்ச வௌவால் நடுவால நடிக்கிற இவர். பறவைகள்கிட்ட போய் வௌவால் சொன்னாராம், நான் பறக்கிறதானே, சரி என்றால் நீங்க. மிருகங்கள்கிட்ட போய் சொன்னாராம், என்ன மோத்த பாரு, பூனோட மோமா தானே இருக்கு. சரி, அங்கிட்டு நடிச்சாரு, இங்கிட்டு நடிச்சு மெதுவா போகுது, காலம் ஓடுது, ஒரு நாளை மாட்டும் தானே. இப்ப பறவைகளும் மிருகங்களும் ஒத்துமையா போகுது, ஒத்துமையாகும். என்ன செய்யற ஒத்துமையாகிறதுக்கு? ரெண்டு பேரும் நில்லுங்க, சஃப்ல நின்று கை கொடுப்போம், எல்லாரும் கை கொடுத்து நாங்கள் ஒத்துமையாகுவோம். நடுவில் மாட்டினால் யாரு? வௌவால் மாட்டிக்கிறார். எவர்த்த நிக்கிற இப்ப வரைக்கும் நடிக்கப்படாது. சாலிஹீன் துவா கேட்கணும், யா அல்லாஹ் மஅல் கௌமி சாலிஹீன், சாலிஹீன்களோட என்ன ஆக்கிறியா அல்லாஹ். அடுத்த துவா இருக்குது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து சாப்பாட்டு தட்டு இறக்குன்னு துவா கேட்டார். எதை இறக்கு? அல்லாஹும்ம. எப்படி வருது? ஏற்கனவே இதுவரைக்கும் ஒரு அல்லாஹும்ம தான் வந்திருக்கு. எது அல்லாஹும்ம சொல்லுங்க பாப்போம். இதுவரைக்கும் இப்ப 31வது துவால ரெண்டு அல்லாஹும்ம தான் படிச்சிருக்கோம். ஏற்கனவே சூரத்துல் ஆல இம்ரான்ல வந்து அல்லாஹும்ம எவ்வளவுல? குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா. அல்லாஹும்ம. இது ரெண்டாவது அல்லாஹும்ம. அல்லாஹும்ம சொல்லுங்க, யா அல்லாஹ் ரப்பனா. அல்லாஹும்மையும் ரப்பனா ரெண்டும் வருது. அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா. வானத்திலிருந்து ஒரு சாப்பாட்டு தட்டு இறக்கியா அல்லாஹ். இப்ப நாங்க எங்கட கேட்கறது, வானத்திலிருந்து இறங்குமா? இறக்கலாம். வானத்திலிருந்து என்ன செய்யலாம்? சாப்பாடு தட்டை. எத்தனையோ சம்பவம் இருக்கு. இதுக்கெல்லாம் சம்பவங்கள் சொல்றதுக்கு நேரம் இல்லை. விளங்குதா? குர்ஆனுடைய ஆயத்தை முடிச்சு போட்டு ஹதீஸுடைய துவா பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா. வானத்தில் ஒரு சாப்பாட்டு தட்டை இறக்கியா அல்லாஹ். தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா. யா அல்லாஹ், எங்கள் முதன்மையானவர்களுக்கும் அதனால பெருநாள் ஏற்படணும். அந்த சாப்பாட்டு தட்டை பார்த்து வ ஆஹிரினா, எங்கட கடைசியானவருக்கும் பெருநாள் அறிக்கணும் சாப்பாட்டு தட்டை பார்த்து. வ ஆயத்தம் மின்க, உன் புறத்திலிருந்து அத்தாட்சியாக ஆக்கு. எப்படி சாப்பாடு தட்டம் இறங்கினா வானத்திலிருந்து? நாங்கள் பார்த்தில்லையே இது வரைக்கும். யாராவது கண்டிருக்கீங்களா வானத்திலிருந்து இறங்கினத்தை? இன்னும் கண்டில்லையே யாரும் வானத்திலிருந்து இறங்குறத கண்டில்லையே உண்டு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் ஒரு அத்தாட்சியாக ஆக்கு. வர்சுகுனா, என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ் ரிஸ்க் எங்களுக்கு தான். வர்சுகுனான்னா என்ன? வ அன்த கைருர் ராசிகீன். இப்படிதான் கேட்கும். யா அல்லாஹ் நீ ரிஸ்க் கொடுக்கக்கூடியவர்களில் சிறந்தவன் யா அல்லாஹ். வ அன்த கைருர், சாப்பாடை தாயா அல்லாஹ், காசை தாயா அல்லாஹ்னு கேட்கப்பட கேட்கிற முறை இதான். வர்சுகுனா எப்படி கேட்கணும் சொல்லுங்க? வ அன்த கைருர் ராசிகீன். இந்த ரிஸ்க்குள்ளுக்கு எல்லாமே இருக்குது. ரிஸ்க்குள்ளுக்கும் நல்ல தொழில், நல்ல மனைவி, நல்ல வாகனம், நல்ல படிப்பு, ரிஸ்க்குள்ள எல்லாமே இருக்கு. இப்ப நாங்க யோசிச்சு யோசிச்சு ஒன்றை கேட்போமே, அது பிள்ளையாயிரும். அது பொதுவாக கேட்கிற துவா தான் இது. வர்சுகுனா வ அன்த கைருர் ராசிகீன். என்ன கேட்கும்? வ அன்த கைருர். சுபக தொழுதுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்பாங்க. என்ன துவா கேட்பாங்க? அல்லாஹும்ம இன்னி சொல்லுங்க, அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ அமலன் முதகப்பலா வ ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா. யா அல்லாஹ் பிரயோஜனமான அறிவை கேட்க, இல்மன் நாஃபிஆ. ரெண்டாவது வ அமலன் முதகப்பலா, கபூல் செய்யப்பட்ட அமலை கேட்கிறேன். மூன்றாவது வ ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா, மனமான ஹலாலான ரிஸ்கை கேட்கிறேன். கேட்போமா இன்ஷா அல்லாஹ்? சின்ன துவா, அதை ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓதினா சரி. நாலாந்தம் நீங்க ரிஸ்கையும் ஹலால் தொய்யிபாவை கேளுங்க. அல்லாஹ் உலகத்தை எத்தனை கோடி பேருக்கு ரிஸ்க் கொடுத்துட்டு இருக்கிறார். எனக்கு வட்டியாலே ரிஸ்க் தரணும் கேட்பாங்க அதிகமானவங்க. நாங்க போற இடத்த ஹசரத் ஹராமான மிருகம்தான் இருக்குது ரெஸ்டாரண்ட்ல, என்ன செய்ய? ஒன்றும் செய்யவானா, விலையிட்டு வாங்க. ஒன்றும் செய்யவானா, விலகுங்க. ஏன் உலகத்தில் எத்தனை கோடி பேருக்கு அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்குறாங்களோ தரமாட்டானா? அது ஹராமான தொழில் தான் கிடைச்சிருக்குது, விடுங்க அதை. மன் தரக்க லில்லாஹி ஷைஅன் அவ்வதஹு அல்லாஹு கைரம் மின்ஹா. அல்லாஹ்வுக்காக விடுங்க, அல்லாஹ் நல்லது தருவார். நான் மட்டுமா சோதனையில மாட்டணும்? அல்லாஹ் கிட்ட கேளுங்க ரிஸ்க. ஹராமான தொழில் வருதா உடனே செஞ்சிடாதீங்க, ஆரம்பிச்சு வச்சிடாதீங்க. உங்களோட மனைவி பாவம், உங்களோட பிள்ளைகள் பாவம், அப்படியே பழகிடும். பாருங்க, ஹராமான தொழில் செஞ்சவங்க அதுகளுக்கு பூந்தா வெளியே வரையிலுமா? பூந்தா வெளியே வரையில ஒரு நாள் பூரவே கூடாது. முதலாவது என்ன செஞ்சிடக்கூடாது? பூரவே கூடாது. ஹராமான தொழில் என்று தெரிஞ்ச சகோதரர்களே விட்டுருங்க, அல்லாவுக்காக விட்டுருங்க. விட்டுட்டு ஹலாலான தொழிலை கேளுங்க. நான் மேல் சொல்லி தந்த அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வ அக்னினி பி ஃபதுலிக அம்மன் சிவாக்.
اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.